சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பழைய பந்தங்கள்லாம் வீடு தேடி வருவாங்க, கோவப்படுவாங்க. ஆனால் கோவம் ஆண்களுக்கு கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பெண்கள் கோவப்படுறதே தெரியாது. ஆனால் கோவம், இவங்க கோபமாக இருக்காங்கன்னு கண்டு வந்து முடிகிற மாதிரி இருந்து டக்குன்னு நின்று போச்சு சில விஷயங்கள்லாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகளை கலை போடுறாங்க. சில சிம்மராசிக்காரர்களுக்கு கெடுதல் செய்யலாம் சம்பந்தமான விஷயங்கள் தலைக்கு மேலே தான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கடன் நிறையா இருக்குது. நீங்களா இழுத்து விட்டுண்ட கடன் பாதி இருக்குது.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமா உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்கள் அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பா எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்லை பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் இங்க மக்களிடம் எடுத்து செல்ல நாங்கள் காத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமா நாங்க பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக நீங்க பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய VJ AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மன் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பதினஞ்சு நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாசத்துல பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல வருது. அப்ப இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி, நீங்கள் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம்.
சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பழைய பந்தங்கள்லாம் வீடு தேடி வருவாங்க. வந்த உடனே அடுத்தது அவங்க என்ன தெரியுமா கேட்பாங்க? நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, போனியா, வந்தியான்லாம் கேட்க மாட்டாங்க. உனக்கு இப்போ தான் கண்ணு தெரிஞ்சுதா, இப்போ தான் உனக்கு வழி தெரிஞ்சுதா, ஏன் இவ்வளோ நாள் எங்கே போன, இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நீ எங்கே போன, இப்போ எதுக்காக வந்த, எடுத்த உடனே இதை தான் கேட்பாங்க. கோவத்தின் உச்சம், கோவத்தின் உச்சம். ஏன்னா சிம்மராசிக்காரங்க அந்த அளவுக்கு கொஞ்சம் அடி வாங்கியிருக்காங்க. சும்மா கொஞ்சம் நஞ்ச அடி இல்லை, அடி வாங்கியிருக்காங்க. மக நட்சத்திரம் சிம்மராசி, பூர நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் சிம்மராசி. இந்த சிம்மராசியில் சில பேருக்கு வந்து என்னென்ன, தன்னை மிகைப்படுத்தி பேசுவதிலே அதிக வல்லவர்கள். தனக்கு தான் அவன் சிம்மராசிக்காரங்க கிட்ட போய் பேசி பாருங்களேன், அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், தனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அடுத்தவன் அடிமுட்டாள் மாதிரி பேசுவான். அவன் அவன் அந்த மாதிரி ஒருத்தன் நம்ம கிட்ட பேசுறான்னாலே அவன் சிம்மராசியில் உள்ளவன் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதே சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுவாங்க. ஆனால் கோவம் ஆண்களுக்கும் கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பெண்கள் கோவப்படுறதே தெரியாது. ஆனால் கோவம் இவங்க கோவமாக இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டு மூணு நாள் பேசாமல் இருந்தாங்கன்னா நம்மளே தெரிஞ்சுக்கணும் அவங்க கோவமாக இரு இருக்காங்க அப்படின்னு அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய இயல்பு. அதே போல் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வின் முக்கிய முடிவுகள் எடுக்கும் மாதம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பதவிக்கு உங்களை பரிந்துரை செய்ய போகிறாங்க, ரெக்கமெண்டேஷன் பண்ண போகிறாங்க. ஸோ கவனமாக இருங்க, கரெக்டாக பண்ணுங்க. ஆட்சி அதிகாரம் எல்லாமே உண்டு, அமோகமாக இருக்க போகுது. வேலை அப்படின்னு எடுத்தோம்னா நல்ல சிறப்பாக இருக்கும். பணி சுமை அதிகமாக இருந்தாலும், போட்டி பொறாமைகள் இருந்தாலும், பிரச்சனை இருந்தாலும், எதாக இருந்தாலும் ஒரு கை பாத்திர செஞ்சிடறேன் அப்படிங்கிற அளவுக்கு இருப்பீங்க. நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய யோகங்கள் அமைப்புகள் நல்லா உண்டு. வெகு தூரம் பயணிக்கக்கூடிய பயணங்கள்லாம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விரோதிகள் அப்படின்னும் போது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு, கவனமாக இருங்க. வீட்டில் நிறைய சந்தோஷங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு ஒத்துமைகள், நிறைய நல்ல விஷயங்கள் பேசி கலந்து முடிவு எடுக்கிறது, இதெல்லாம் இருக்கும். சில குடும்பத்தில் பெண்கள் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுவாங்க, கணவருக்கு பிடிக்காது. இதனால் காசு கொடுக்க மாட்டாங்க, இதனால் பிரச்சனைகள் வரும். நான் காசு கொடுத்தா நீ கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுற அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சில சில பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வரும். கவனமாக இருக்கணும். உறவுகள் உறுதியடையும். திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட சில நல்ல விஷயங்கள் பேசுறது, திருமணம் சம்ம திருமணம் மறுமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே நல்லா அமோகமாக சில விஷயங்கள்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. விவாகரத்து கேஸ் எல்லாம் கொஞ்சம் நிலுவையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், கிட்ட வந்து முடிகிற மாதிரி இருந்து டக்குன்னு நின்று போச்சு சில விஷயங்கள்லாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகளை கலை போடுறாங்க. சில சிம்மராசிக்காரர்களுக்கு கெடுதல் செய்யலாமா பெண்கள் நினைக்கிறாங்க, ஆண்கள் நினைக்கிறாங்க. கெடுதல் செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. மனதளவில் சில கெடுதல், இப்போ இவன் இப்படி இருக்கானே அப்படி இருக்கானே ஏதாவது பண்ணலாமா, சில பேர் வந்து ஒன்று சேர விட மாட்டேங்கிறாங்க.
இங்கே ஒரு கல்யாணமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களாக இருந்தாலும் ஒன்று சேர விடுறதில்ல. இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. பெண்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மாணவ மாணவிகள் அதிக நேரம் கண் விழித்து படிப்பதை, அதாவது உங்கள் கண்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப நேரமாக ஃபோன் பார்க்குறது, ரொம்ப நேரமாக சில விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் இல்லாமல் எதுக்கு ஃபோன் பார்க்கணுமோ அதுக்கு மட்டும் பார்த்து படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. விடியற் காலையில் எழுந்திருக்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள் தலைக்கு மேலே தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கடன் நிறையா இருக்குது. நீங்களாக இழுத்து விட்டுண்ட கடன் பாதி இருக்குது, கொடுத்த கடன் பாதி இருக்குது, வாங்காத க பாக்கியெல்லாம் பாதி இருக்குது, வரவு செலவு பாக்கிகள்லாம் நிறையா இருக்குது. உங்கள் கணக்கு நிறையா கணக்கு இருக்குது, உங்கள் கணக்கு முடிக்க வேண்டிய கணக்கெல்லாம் உங்களுக்கு நிறையா இருக்குது. புத்திரபாக்கியம் நன்னா இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் மற்றும் ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு பாக்கியம் உண்டு. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருடு சம்பந்தமான விஷயங்கள் நடைபெறும். திருடு போகிறது, களவு போகிறது, திருடிண்டு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். கவனமாக இருங்க. ரத்த அழுத்தம் உண்டு. உயர் ரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்க, அது உண்டு. கவனமாக இருந்துக்கோங்க. எதிராளிகளின் வழக்கு தோல்வி அடையும், கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் உண்டு, முக்கியமானது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. இருபத்தி மூணு இருபத்தி ஏழாம் தேதியெல்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, ஆரஞ்சு கலர் உங்களுக்கு சிறப்பு. விராலிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, ரொம்ப விசேஷமான ஊர். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் வரையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் இந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. விராலிப்பட்டி அப்படின்னு பேர். மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு பேர். போயிட்டு வாங்க. நேரம் கிடைக்கும் போது ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் ஜாதகப்படி உண்டு. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.